நேற்று ஃபுல்லாக மாரியம்மன் ஃபெஸ்டிவல்னால சேலம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் செம்ம டிராஃபிக்கு, கூட்டம், எல்லா ஏரியாலேயும் வந்து ந செம்ம ஃபங்க்ஷனு, எல்லா இடத்துலையும் அலகு குத்திட்டு எல்லாம் ஊர்வலம், தீச்சட்டி ஏந்திட்டு போகிறது, மாவிளக்கு ஏற்றிட்டு போகிறது, ஃபுல் கூட்டம். நார்மலாக ஒரு ஒரு ஐநூறு மீட்டரில் போக வேண்டிய கடைக்கே வந்து மினிமம் ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் சுற்றிட்டு சுற்றிட்டு போக வேண்டியதாக இருந்துச்சு. செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ இன்சென்டிவும் பார்க்க முடியல. லஞ்சு இன்சென்டிவும் வந்து அஞ்சு ஆர்டரில் நாலு ஆர்டர் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. இதில் ரெஸ்டாரண்ட்டு இவனுங்க வேறு ஒரு முப்பது நிமிஷம் டிலே பண்ணி நைட்டு இது லஞ்ச் ஸ்நாக்ஸ்னு ஒரு இன்சென்டிவ் இருக்குது, அதுவும் பார்க்க முடியல. காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு வரைக்கும் கஷ்டப்பட்டும் இன்சென்டிவ் ஒன்றுமே இல்லை. அப்போ தான் நான் ஒரு அதிசயமான மனிதரை நைட்டு கடைசி ஆர்டரப்போ பார்த்தேன். பொதுவாக ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயோ செகண்ட் ஃப்ளோர்லேயோ இருக்கவங்க லிஃப்ட் இருக்காது, அவங்க மேலே வந்து கொடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க லேட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி கிழிஞ்ச நோட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் நிறைய நிறைய கேஸ் சுத்தம் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவர் கூடையை போட்டு அனுப்புனார் வழக்கம் போல். சரி ஓகேன்னு நான் ஃபுட்டை வச்சு அனுப்பிட்டேன். செகண்ட் டைமு இரு இரு வெயிட் பண்ண வெயிட் பண்ணுனாரு. சரி ஓகே ஏதோ டிப்ஸ் ஏதோ போடுவார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு வெயிட் பண்ணேன். ஜிபே நம்பர் சொல்லுப்பான்னாரு. ஜிபே நம்பர் சொன்னால் என்னோடய ஃபோன் கொஞ்சம் மாற்றிருந்ததுனால எனக்கு ஜிபே ஒர்க் ஆகலை. சரி ஓகே பரவாயில்ல விடுங்க சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு இருந்தேன். இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூடையில் அமௌண்ட் ஏதோ வச்சு அனுப்பியிருப்பார் போல இருக்கு. கூடை மெதுவாக வந்துச்சு கீழே. கூடையை ஓப்பன் பண்ணி பார்த்தா கூடை ஃபுல்லாக இருபது இருபது ரூபா நோட்டாக இருக்குது. எவ்வளோ இருந்துச்சுன்னா தெரியல, என்னால் கவுண்ட்டும் பண்ண முடியல. பட் கச்ச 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 கச்சன்னு ஃபுல்லாக இருக்குது. என்ன சார் இது இவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஆ எடுத்துக்கோப்பா, எனக்கு தரணும்னு தோணுது அதான் எடுத்துக்கோன்னு. அந்த ஆர்டரே பார்த்தா ஒரு எழுநூற்றம்பது எட்நூறு மீட்டர் தான். பொதுவாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர் ஆர்டர் இருக்கும். டின்னர் லஞ்ச் டைம் இல்லாமல் அவுட் ஆஃப் டின்னர் டைமில் வந்து ஒரு இருபத்தி மூணு ரூபா அவ்வளோதான் கிடைக்கும். டின்னர் லஞ்சில் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த லைட் நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே மினிமம் பத்து பத்து மணிக்கிட்ட இருக்கும். அதான் கடைசி ஆர்டர் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா அவ்வளோ போட்டு வச்சுருக்காரு டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு. நான் வந்து இவ்வளோ வேணாம் சார்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நோட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கோப்பா எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார். அப்புறமா நான் ஒரு மூணு நோட் மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். Okay sir, thank you very much sir, good night sir அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா அது நான் ஓட்டினது எழுநூற்றம்பது மீட்டர் தான். அந்த எழுநூற்றம்பது மீட்டருக்கு கம்பெனியே எனக்கு இருபத்தி மூணு ரூபா தான் கொடுக்குது. ஆனால் இவர் வந்து ஒரு பத்து ஆர்டர் காசு அதில் போட்டு வச்சுருக்காரு. எனக்கு அது எப்படி நம்ம வந்து ஓட்டினதே இவ்வளோ தான், ஒரு எழுநூற்றம்பது மீட்டர் தான், எப்படா இவ்வளோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சார் இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். பட் இந்த மாதிரி ஒரு அதிசய மனிதர்கள்லாம் நம்ம அடிக்கடிலாம் பார்க்க முடியாது. ஆயிரத்தில் ஒருத்தர் வருஷத்தில் தீபாவளி, இந்த நியூ இயர் டைம், அந்த மாதிரி டைம்லாம் நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான், பாய்.